அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய உண்மை முகம் என்ன, உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் என்ன, எந்தெந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில எப்படி எப்படி இருக்கும், இதையெல்லாம் தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். குடும்பம்ங்கிற ஒற்றை வார்த்தைக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை துறந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதாபிமான ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் ராசி சுக்கிரன் உங்களுக்கு அதிபதி, சந்திர பகவான் உச்சம் பெறும் ராசி உங்க ராசி. திருப்பதி பெருமாளுக்கு மிகவும் பிடிச்ச ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் சந்திரஸ்தலமாகிய திருப்பதி போயிட்டு வந்தா உங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் நடக்கும். வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பம் தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு குடும்பத்தின் மீது தனியா ஒரு பற்று வரும். குடும்பத்தை உங்க தோள் மேல சுமந்துட்டு இருப்பீங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் சேர்த்து குடும்பத்துடைய பிரச்சனையையும் சேர்த்து சுமக்கக்கூடிய தனி நபராவே என்னைக்குமே நீங்க இருப்பீங்க. எந்த ஒரு ஒர்க்கு கொடுத்தாலும் சரி, எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, அதை முடிச்சு அதுல நல்ல பெயர் வாங்கணுங்கிறத கிடையாது, அதை முழுவதுமா முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு உயரிய சிறப்பு ரிஷபராசி என்பவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ரிஷபராசிங்கிறதுல பார்த்தா மூன்று நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்க அதிபதியா இருக்காங்க. சோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவும் பெஸ்டான ராசின்னு சொல்லலாம். குடும்பத்திடம் அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளும் இருக்கின்ற ராசின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்ப்பு இல்லாதவங்கன்னு சொல்லவே முடியாது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிறையவே எதிர்பார்ப்பு இருக்கும். அது ஏமாற்றம் அடைந்தா ரொம்பவே வருத்தப்படுவாங்க. ஆனா ரொம்ப ரொம்ப பெஸ்டான ஒரு மனிதர்கள் நிறைய பேர்ல குடும்பத்துக்குன்னு வாழறாங்க பாருங்க, அது இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். கூட பிறந்தவங்களை பற்றி கூட நிறைய கவலைப்பட மாட்டாங்க. தான் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க இல்லையா? அப்படி ஒரு நாளும் ரிஷபராசி அன்பர்கள் மட்டும் இருக்கவே மாட்டாங்க. தன் குடும்பத்தில் உள்ளவங்க கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, கட்டிய மனைவியா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா, அவங்க சாப்பிட்டாங்களா, நம்ம சாப்பிடலனாலும் பரவாயில்ல, நம்ம தூங்கலாம் அப்படின்னு ஒரு நினைப்பு வரும் பாருங்க. இந்த எண்ணம் மத்த யாருக்கும் வராது, ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் வரும். முக்கியமா ஒரு விஷயம், ரிஷபராசிக்கு இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் எதுன்னு பாத்தீங்கன்னா மிதுனம். இது புதன் பகவானுடைய வீடு. சோ குடும்பத்தின் மீது ஒரு எக்ஸ்ட்ரா கேர், அது அறிவுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு அன்புங்கிறதையெல்லாம் தாண்டி இந்த வார்த்தைக்கு மீனிங்கே கிடைக்காது. அப்படி ஒரு அன்பு குடும்பத்தின் மேல ரிஷபராசி அன்பர்கள் வச்சிருப்பாங்க. தனிச்சு வாழறது, பேச்சுலர் லைஃப், இது பெருசா ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்காது. குடும்பத்தாரோட சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை தான் கொடுக்கும். குடும்பம் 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 அப்படிதான் யோசிப்பாங்க. தனக்கு யாராவது ஒருத்தவங்க சப்போர்ட்டா இருக்கணும் நம்ம ஃபேமிலியில அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகம் கொண்ட நபர்களா இருப்பீங்க. அடுத்து மூன்றாம் வீடு கடக வீடு, சந்திர பகவானுடைய வீடு, குரு உச்சம் அடையும் வீடு. ஸோ இவங்க என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய நிலைமையை விட, தன்னுடைய நலனை விட தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் நலனுக்காக அதிகம் போராடுவாங்க. அவங்களுக்காக எந்த விதமான தியாகத்தையும் செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. பொதுவா நிறைய பேர் சொல்லுவாங்க, ரிஷபராசியில ரோஹிணி நட்சத்திரம் மட்டும் தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. உண்மைதான், பிராக்டிக்கலா நிறைய விஷயங்கள் உண்மைதான். ஆனாலுமே குடும்பத்தின் மேல் பற்று அதிகம் உண்டு. உடன் பிறந்தவர்கள் மேல அன்பு, சகோதரத்துவம் அதிகமா உண்டு. வீட்டில் உள்ளவங்க, தனக்கு கீழே இருக்கவங்க, உடன் பிறந்தவர்கள் அனைவரையும் படிக்க வைக்கக்கூடிய சக்தி படைத்தவங்க ரிஷபராசி அன்பர்கள். அதுக்காக தன்னுடைய படிப்பையும் உதறிட்டு அவங்க படிக்க வைப்பாங்க. தனக்கு வீடு கிடைக்குதோ இல்லையோ, தனக்கு கீழ் உள்ளவங்க வீட்டுல சந்தோஷமா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை பெரிய அளவுல இருக்கோ இல்லையோ, ஆனா தன்னுடைய உடன் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை பெரிய அளவுல இருக்கணும் அப்படின்னு யோசிப்பீங்க. அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பா அமைச்சு கொடுக்கறது ரிஷபராசி என்பவர்களுக்கு பிடிக்கும். தான் பட்ட கஷ்டம், அவமானம், அசிங்கங்களை உள்வாங்கி அதை பிறர் அடையாம வரக்கூடிய ப்ராப்ளம்ஸை எல்லாம் கண்டுபிடிச்சி நிவர்த்தி செஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பெஸ்டா கொடுக்கறது யாருன்னு பார்த்தா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். ரிஷபராசி அன்பர்களுக்கு நான்காம் அதிபதியா சூரிய பகவான் இருப்பார், சிம்ம வீடு. அதனால தாய் பேச்ச மீறவே மாட்டாங்க. அதே மாதிரி தாய் இவங்களுக்கு பார்ஷியாலிட்டியா ஒரு முடிவெடுக்கிறாங்கன்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு அம்மா ஒரு பார்ஷியாலிட்டியா இருக்காங்கன்னா கூட அதை பத்தி கவலைப்படவே மாட்டாங்க. அம்மா செஞ்சது தப்பாவே இருந்தாலும் அம்மா சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி இருக்கிறது யாருன்னு பார்த்தா ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுடைய ஐந்தாம் வீடு புதன் உடைய வீடு. குடும்பஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஒரே ஆளா இருக்கிறதுனால நிச்சயமா இவங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே நேரத்துல சுக்கிரன் இந்த இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நீச்சம். அப்போ பணம் சம்பந்தப்பட்ட செலவுகள் சற்று அதிகமாவே இருக்கும். சுபவிரயங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும் ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்குமே. இவங்க முக்கியமான விஷயத்துக்கு செலவு பண்ண மாட்டாங்க. ஆனா தேவையில்லாத விஷயத்துக்கு அவசியமில்லாத செலவுகள் நிறைய பண்ணுவாங்க. ஆறாம் வீடு சுக்கிர பகவானுடைய வீடு, துலாம் வீடு. இங்க வந்து சனி பகவான் உச்சம், அதே நேரத்துல சூரிய பகவான் நீச்சம். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாம இருக்கவே மாட்டாங்க. ஆயுள் அதிகம் இருக்கும். அதே நேரத்துல எதிர்பார்ப்புகளால ஏமாற்றங்கள் அதிகமா அடைவாங்க. சொன்ன சொல்லுனால, கமிட்மெண்ட்ஸ்னால நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். மனசுல தோன்றும் ஒவ்வொரு விஷயமும் இவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கும். அடுத்து ஏழாம் வீடு விருச்சகம், செவ்வாய் அதிபதி.
இதுல என்ன ஒரு மெயின் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய பேருடைய உடல் மேல கணவனோ மனைவியோ அவங்க மேல அதிக அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்து எட்டாம் வீடு தனுசு. இந்த எட்டாம் வீடுங்கிறதுக்காக இவங்களை ஒதுக்கி வச்சிட முடியாது. யோசிச்சு முடிவெடுத்தா எல்லாமே இவங்களுக்கு சாதகமா இருக்கும். இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஆளுங்க யாருன்னு பார்த்தா கடகம், அதே மாதிரி விருச்சகம், அதே நேரத்துல கும்பம். இதெல்லாம் இவங்களுக்கு ஃபேவரட்டான வீடு. ஆகாத வீடுன்னு பார்த்தீங்கன்னா துலாமும் தனுசும் தான். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா மகரம் பாக்கியஸ்தானம், செவ்வாயுடைய உச்ச வீடு, அதே நேரத்துல சனி பகவானுடைய வீடு. ஸோ அப்பா வழி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதே நேரத்துல தந்தையுடைய ஜெனட்டிக் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முருகன் அருள் அதிகமா உள்ள ராசி இந்த ரிஷபராசி. பெருமாளுடைய அருள் அதிகமா உள்ள ராசி ரிஷபராசி. ரிஷபராசி என்பவர்களுக்கு ஆயுள் அதிகம்ங்கிறதுக்காக தான் இங்க சனி பகவான் வீடு வருது. அதே நேரத்துல உங்களுடைய பத்தாம் வீடு சனி பகவானுடைய வீடு. வேலை வாய்ப்புல போராடி தான் வெற்றி பெறணும். எடுத்த உடனே பெரிய லெவல் போஸ்டிங் உங்களுக்கு கிடைச்சிராது. ஒவ்வொரு படியாக தான் முன்னேறணும். அதுவும் ஒவ்வொரு படியும் நிரந்தரமானதாகவும் நிலையானதாகவும் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம், குரு பகவானுடைய வீடு. இந்த சுக்கிரன் உச்சம். அதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பணம் காசுக்கு என்னைக்குமே பெருசா பிரச்சனைகள் கிடையவே கிடையாது. அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கும். சில பேர் நுண்ணறிவு, ஆழ்ந்த அறிவு அதிகம் உள்ள ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி தான். ரிஷபராசின்னு பார்த்தா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்துக்கிட்டாலும், எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதை ஆராய்ஞ்சு செயல்படக்கூடிய ராசி. பொறுப்பா எந்த விஷயத்தையும் சிறப்பா செஞ்சு முடிப்பாங்க. கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை கரெக்டா நீங்க செஞ்சு முடிச்சிருவீங்க, ஜெயிச்சிருவீங்க. மனசுக்கு பிடிச்ச அனைத்து விஷயத்தையும் ஓப்பனா பேசுவீங்க. மனசுக்குள்ள எந்த விஷயத்தையும் ஒளிச்சு வச்சு செயல்பட மாட்டாங்க. இவங்களுக்கு ராகு கேது ரொம்ப ரொம்ப உறுதுணையான கிரகங்களா இருப்பாங்க. லாஸ்ட் ஒரு விஷயம், பனிரெண்டாம் வீடு செவ்வாய் பகவான் வீடு, இங்க சூரியன் உச்சம். சோ அலுவலகத்துல யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் தற்பெருமை, தற்புகழ்ச்சிங்கிறது உங்களுக்கு இருக்கவே கூடாது. அப்படி இருந்தா ரிஷபராசி அன்பர்களுக்கு அது தேவையில்லாத மனசிக்கலையும் பிரச்சனையையும் ஏற்படுத்திடும். எந்த விஷயத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பேசணும். யார்கிட்ட ஒரு விஷயத்த கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கறதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யணும். ரிஷபராசிக்கு வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு போராட்டம் ஏற்படும். திருமணமாகி ஒரு லெவலுக்கு மேல பிரச்சனை இதெல்லாம் இருந்தாலும் கடைசியில வெற்றி ஏற்படும். குடும்பத்தின் மீது எவ்வளவு அக்கறை வச்சிருக்காங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இவங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். லாஸ்டா ஒரு விஷயம், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அந்த பட்டு வேதனை அடைந்த நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்துல யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவே அவங்களுக்கு பெஸ்டாவும் அமையுங்கிறது தான் உண்மை. அடுத்த வீடியோல உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணலாம், எந்த கோவிலுக்கு நீங்க போனா பெஸ்டா இருக்கும், என்ன ராசிக்கல் மோதிரம் போடலாம், இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான உங்களுக்கு அவசியம் தேவைப்படுற விஷயங்கள் பார்ட் டூங்கிற வீடியோல வந்துட்டு இருக்கு.
கூடிய சீக்கிரத்துல அந்த வீடியோவையும் பப்ளிஷ் பண்ணிடுவோம், அவசியம் பாருங்க. அதுக்கு நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மற்ற ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.